Milky Mist paneer, high protein paneer.
இப்ப இந்த அணை வந்து அந்த நிலநடுக்கத்தால் பாதிக்கப்படுமாக இருந்தால் அதன் பாதிப்பு இப்ப பல மில்லியன் மக்கள் இந்தியாவிலும் பங்களாதேஷிலும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இந்த பிரம்மபுத்திர நதியை சீனா அணை கட்டுமாக இருந்தால் குடிநீர் பிரச்சனை ஏற்படும். ஏனென்றால் அதன் நீர் வளங்கள் வந்து இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த வெளிவிவகார கொள்கை இப்ப சாகார் என்று சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் ஆரம்பித்தது வந்து அயல் நாடுகளை நல்லுறவுகளை வலுப்படுத்துவது. ஆனால் அதை
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பின்னர் இந்த பிரிக்ஸ் மாநாட்டின் போது கூட ஒரு இணக்கம் ஏற்பட்டிருந்தது. அதன் பின்னர் வந்து அஜித் தோவல் வந்து சீனாவின் வெளிவிவகார அமைச்சரை டிசம்பர் பதினெட்டாம் தேதி சந்தித்தார். ஆனால் அவர் சந்தித்த ஒரு பத்து நாட்களில் இவ்வாறான திருப்பமும் இவ்வாறான பிரச்சனைகள் எழுந்திருக்கு. இந்தியா வந்து சீனாவுக்கு மேல் ஒரு படை நடவடிக்கை எடுக்கும் என்று சொன்னால் அமெரிக்கா இலகுவாக நூறு பில்லியன் டாலர்களை அள்ளி கொடுக்கும். ஆனால்
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். போரியல் ஆய்வாளர் திரு அருஷ் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். லண்டனில் இருந்து நமக்காக பேச இருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் கலை, மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம்.
நலமா இருக்கீங்களா? புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நாங்கள் நலமாக இருக்கிறோம். நீங்கள்?
நலமாக இருக்கிறேன், நன்றி. ஆஹ் இப்போ ஒரு பேசு பொருளாக மாறி இருப்பது Brahmaputra நதியில உலகின் மிகப்பெரிய நீர்மின் அணையை சீனா கட்ட இருக்கின்றது அப்படிங்கிற அந்த தகவல். இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன இருக்கு? இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தியதா? இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்னவாக இருந்தது? இது போன்ற பல கேள்விகள் இருக்கு. முதலாவதாக இந்த அணை கட்டும் திட்டத்தை சீனா ஆஹ் டச் பண்ணிருக்கிறது என்ன காரணத்தினால? இந்த அணை எப்படிப்பட்டது?
ஓ இது உண்மையில் தற்போதைய உலக ஒழுங்கில் உங்களுக்கு தெரியும், அதிகரித்து வருகின்ற மக்கள் தொகை, பொருளாதார அபிவிருத்தி, கிரீன் எனர்ஜி என்று சொல்றது. இப்ப இந்த hydro electric power, hydro power electricity வந்து கூடுதலாக கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்டுக்குள்ள வரும் என்றதால் இப்ப சீனா கூடுதலாக, சீனாவும் சரி இந்தியாவும் சரி கிரீன் எனர்ஜி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற சமயத்தில் இந்த அணை வந்து மிக மிக முக்கியமானது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இந்த அணை வந்து இந்தியாவின் வடகிழக்கு பகுதி அபிவிருத்தியை இந்த சீனா மேற்கொள்கின்ற இந்த அணை வந்து பாதிக்கும் என்று கூறப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் ஹிமாலயாவில உருவாகிற இந்த நதி அருணா இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம், அசாம் ஊடாக வங்காளதேசத்துக்கு சென்று வங்காள விரிகுடாவில் கலக்கின்றது. உலகிலேயே ஐந்தாவது மிகப்பெரிய நதி இதுவாகும் என்று கூறப்படுகின்றது. இப்ப முதலிலும் இது பல காலமாக இந்த நதி தொடர்பான பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது. என்னென்று சொன்னால், அணை கட்டுவது வேறு விடயம், ஆனால் அதனால் அதன் டவுன்ஸ்ட்ரீம் என்று சொல்கின்றது, அந்த அணையின் அந்த அந்த நீரோட்டம் பாதிக்கப்படுமாக இருந்தால் குடிநீர் பிரச்சனை இந்தியாவிலும் பாகிஸ்தான் பங்களாதேசத்துக்கும் ஏற்படும் என்றது பல பல காலமாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது இந்த சீனா வந்து அதில் வந்து ஒரு ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட் ஒன்றை மேற்கொள்ள போகின்றது. ஏறத்தாழ முப்பத்தி நாலு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான இந்த ப்ராஜெக்ட் வந்து இது கட்டப்படுமாக இருந்தால் உலகிலேயே மிகப்பெரிய ஹைட்ரோ பவர் எலக்ட்ரிக் டேம் அணை அந்த ப்ராஜெக்டாக இது இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே சீனாவில் வந்து மூன்று ஜோர்ஜ் டேம்ல மூன்று ப்ராஜெக்டுகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட அவை வந்து எண்பத்தி ரெண்டு பில்லியன் கிலோவாட் பெர் அவர் அனத்துக்கு கொடுக்க கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியவை. ஆனால் இது வந்து முன்னூறு பில்லியன் கிலோவாட் பெர் அவர் அனத்துக்கு, ஒரு வருடத்துக்கு முன்னூறு கிலோவாட் பெர் அவர் மின்சார மின் சக்தியை கொடுக்கக்கூடியது என்னும் போது மிக பாரிய ஒரு முன்னேற்றமா சீனாவின் கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்டாக இருக்கலாம். அப்ப இதுவரையிலும் சீனாவின் சென்ட்ரல், அதாவது மத்திய சீனாவில் இருக்கின்ற இந்த ஜோர்ஜ் டேம் தான் உலகிலேயே மிகப்பெரிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் டேமாக இருந்தது. இப்போது அதனை மிஞ்சியதாக இந்த Brahmaputra நதியை மறைத்து கட்டப்போகின்றது ஒரு வாதம். ஆனால் இதன் இதன் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப சீனா பகுதியை பொறுத்தவரையில் இதில் இந்த நதி கட்டப்படுவதன் ஊடாக கிட்டத்தட்ட ஒன்று தசம் நாலு மில்லியன் மக்களை சீனா வந்து ரீலோகேட் பண்ண, அவர்களை வேறு இடங்களுக்கு குடி குடியமர்த்த வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. அதன் பாதிப்பு. அப்ப சீனாவின் பகுதியிலே இவ்வளவு பாதிப்பு என்று சொன்னால் இந்தியா பங்களாதேசத்தின் பாதிப்புகளை அந்த நாடுகள் தான் ஆய்வு செய்ய வேண்டும். ஆனால் அது தொடர்பாக இது மூன்று நாடுகளும் கலந்து ஆலோசித்ததாகவும் தெரியவில்லை. இந்த நதி கட்டுவது தொடர்பாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருந்தன. இரண்டு வருடங்களுக்கு முதல் அது அப்ரூவ் பண்ணப்பட்ட பிற்பாடும் இப்போதுதான் இந்தியா அதனை வெளியில் கொண்டு வந்தது என்பது பல மட்டங்களில் விமர்சனங்களை தோற்றுவித்தது. உண்மையில் இது தேச நலன் சார்ந்ததாக இருக்குமாக இருந்தால் சீனா வந்து அப்ரூவ் பண்ணிய உடனேயே இது தொடர்பாக இந்தியா பேசியிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் உண்மையில் இப்ப உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் வாங் ஜி கூட டிசம்பர் பதினெட்டாம் நாள் வந்து சந்தித்து பேசியிருந்தார்கள். அதற்கு முன்னர் அக்டோபர் மாதம் பிரிக்ஸ் காசானில், ரஷ்யாவின் காசான் பகுதியில் இடம்பெற்ற பிரிக்ஸ் மாநாட்டின் போது கூட இந்திய பிரதமரும் சீன அதிபரும் பேசியிருந்தார்கள் என்று சொல்லி பல சுற்று பேச்சுக்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இதுவரை காலமும் வெளிவராத இந்த தகவல்களை தற்போது வெளியிட்டது என்பதும், சீனா அதற்கு அந்த நடவடிக்கைகளை ஆரம்பித்த பிற்பாடு வெளியிட்டது என்பதும் ஒரு கேள்விக்குறியான விடயம்தான்.
அதே சமயம் ஆஹ் சைனாவுடைய நியூஸ் ஏஜென்சி அது வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் இந்தியா வந்து தரப்புல இருந்து இந்த விஷயம் வந்திருக்கு இல்லையா?
உண்மைதான்.
இந்த எதிர்ப்பே வந்து
சைனா வந்து வெளியிட்டது, சிங்குவா வந்து பத்திரிகை சைனீஸ் ஊடகம் வந்து வெளியிட்டதும், அதில் அதற்கு சீனாவின் கம்யூனிஸ்ட் பார்ட்டியின் மத்திய குழு அதற்கு அதுக்கான அனுமதியை வழங்கிய பிற்பாடும் இது வந்து தெரிவித்திருப்பது. இதனைத்தான் இப்ப நீங்கள் பார்க்கலாம். இப்ப ராய்டர் செய்தி நிறுவனம் என்று நினைக்கிறேன், அவர்கள் கூறியிருக்கிறார்கள் இந்தியாவின் வெளிவிவகார கொள்கையில் ஒரு ஏற்பட்ட ஒரு தோல்வியாகத்தான் பார்க்கலாம் என்று கூறப்படுகிறது. என்னென்று சொன்னால் தற்போது இதனை கையாள தவறிவிட்டார்கள்.
சரி, இப்போ இதுல இந்த பாதிப்புகள்னு பார்க்கும்போது நீங்க சொன்னீங்க அங்கேயே வந்து ஆஹ் டேம் கட்டணும் அப்படின்னு சொன்னா அந்த சுற்றி உள்ளவர்களையே இடமாற்றம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் சீனாவுக்கு இருக்கு அப்படின்னீங்க. இன்னொன்னும் வந்து ஆஹ் இது நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய அந்த பகுதியில தான் இந்த டேம் கட்டப்பட போகிறது, அதனாலையும் ஆபத்து இருக்கிறது அப்படிங்கறது நம்ம எப்படி இருக்கிறது? அது போன்ற பாதிப்பு எதுவும் இருக்குதா?
உண்மைதான். இப்ப இது நீங்கள் கூறுவது போலதான் உண்மையில் நிலநடுக்கம் உள்ள பகுதியில் அமைக்கப்படுமாக இருந்தால் அதில் ஒரு சேதம் ஏற்படுமாக இருந்தால் அது சீனாவுக்கு மட்டும் பாதிப்பில்லை, இந்தியாவுக்கும் பங்களாதேசும் அதில் கடுமையாக பாதிக்கும். அதற்கு சிறந்த உதாரணம் கடந்த வருடம் இடம்பெற்ற அந்த வெள்ளப்பெருக்கும், அதுவும் அணை உடைக்கப்பட்டதுதான். அந்த அல்லது வெள்ளத்தை அந்த அணைக்கட்டை திறக்கும் போது பங்களாதேசத்துக்கு சொல்லவில்லை என்பதுதான் பங்களாதேசம் குற்றச்சாட்டாக இருக்கு. ஆனால் பெரியொரு அனர்த்தம் ஏற்படுமாக இருந்தால் இப்ப அது யாராலும் கட்டுப்படுத்த முடியாததாக இருக்கு. இப்ப இந்த அணை வந்து அந்த நிலநடுக்கத்தால் பாதிக்கப்படுமாக இருந்தால் அதன் பாதிப்பு இப்ப பல மில்லியன் மக்கள் இந்தியாவிலும் பங்களாதேஷிலும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எனவேதான் இந்தியா கூறியிருக்கின்றது, சுற்றுச்சூழல் பாதிப்பு தொடர்பாக சீனா வந்து தங்களுக்கு உறுதி செய்ய வேண்டும், இந்தியாவின் இந்தியாவுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது என்று உறுதி செய்ய வேண்டும். ஆனால் சீனா அதனை கூறினாலும் அதனை இந்தியா எவ்வாறு அதனை உறுதிப்படுத்த போகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப இதுல கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரசியல் ராஜதந்திர அணுகுமுறைகளாக இருக்கிறதே தவிர தற்போதும் ஒரு ராஜதந்திர வழிகளால் தான் இந்தியா தனது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. அதற்கு அப்பால் என்ன செய்ய போகிறார்கள் என்பது தொடர்பாக தாங்கள் அதற்குரிய பதில் நடவடிக்கையை எடுப்போம் என்று வெளிவிவகார அமைச்சகத்தின் பேச்சாளர் பேச்சாளர் ரன்வீர் ஜெய்வாஸ் தெரிவித்திருக்கிறார். அதற்கு ஆனால் என்ன நடவடிக்கை இந்தியா எடுக்கப் போகிறது என்பது தொடர்பாக இதுவரை எதுவும் தெரிவிக்கப்படவில்லை.
இன்னொரு அச்சமும் சொல்லப்படுகிறது. ஒண்ணு, ஆற்றுடைய அந்த நீரை இந்த டேம் மூலமா கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு வழியும் சைனாவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது. இன்னொன்னு, இதே நீங்க நம்ம பேசுன மாதிரிதான் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் என்ன பாதிப்பு ஏற்படும்ங்கிறதும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஏன்னா மூன்றாவது பெரிய ஒரு நீர்மின் அணையாக இது இருக்க போகிறது. அப்போ இவ்வளவு பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது அது உண்மைதானா? அத நம்மளால சமாளிக்க முடியுமா?
உண்மைதான். என்னென்று சொன்னால், இதை ராய்ட்டர் செய்தி நிறுவனம் என்னென்று போட்டிருக்கிறது என்று சொன்னால், உலகின் உலகின் மிகப்பெரிய நீர் மின் அணையாக இது இருக்க போகிறது என்று. தற்போது இருக்கிற ஜோர்ஜ் டேம் தான் உலகிலே மிகப்பெரிய அணை. அதை விட இது மூன்று மடங்கு பெரிது. இதுதான் இனிமேல் உலகத்தில் மிகப்பெரியது. நீங்கள் கூறியது போலதான் இதை தொடர்பாக பல வருடங்களுக்கு முன்னரே வந்திருந்தது ஆய்வுகள் என்னென்று சொன்னால், இந்த பிரம்மபுத்திர நதியை சீனா அணை கட்டுமாக இருந்தால் குடிநீர் பிரச்சனை ஏற்படும். ஏனென்றால் அதன் நீர் வளங்கள் வந்து இப்ப உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலேயே பல மாநிலங்களுக்கு இடையில் நீரை வழங்குவது தொடர்பாக பெரும் பிரச்சனைகள் இருக்கின்றன. அதே போன்ற ஒரு பிரச்சனை நாளைக்கு சீனா அந்த நீரை கட்டுப்படுத்தலாம். ஆஹ் எவ்வளவு நீரை இந்தியாவுக்கு வழங்க வேண்டும், எவ்வளவு நீரை பங்களாதேசத்துக்கு வழங்க வேண்டும் என்று சீனா அந்த தண்ணீரை கட்டுப்படுத்தலாம். இப்ப எதிர்காலத்தில பார்த்தீர்கள் என்று சொன்னால் குடிநீருக்கு மிக பாரிய பிரச்சனை ஏற்படும் என்று கூறப்படுகின்றது. சீனா இந்த அணையை இரண்டு நோக்கங்களுக்காக கட்டுகிறது. ஒன்று மின்சார உற்பத்தி, இரண்டாவது அந்த நீர். சீனா தனக்கு தேவையான நீரை, விவசாயத்துக்கும் தேவையான நீரை இதன் மூலம் கட்டுப்படுத்த போகின்றது. அதை இதை இந்தியா பல தடவைகள் கூறியிருந்தது, பங்களாதேசமும் கூறியிருந்தது. ஆனால் பங்களாதேசம் இப்போது துரதிருஷ்டவசமாக இந்தியாவின் கையை விட்டு போய்விட்டது. அப்ப தற்போது இந்தியா தனித்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது, தள்ள தள்ளப்பட்டிருக்கு. இப்ப அமெரிக்கா
ஆனா வங்காளதேசம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா வங்காளதேசத்துக்கும் பாதிப்புன்னா அவங்களும் இந்தியாவுடன் இணைந்து தானே குரல் கொடுப்பாங்க.
இது உண்மையில் நீங்கள் கூறியது போலதான் இந்த பங்களாதேசத்தை பொறுத்தவரையில் இந்தியாவுடன் இணைந்துதான் செயற்பட வேண்டும். ஆனால் தற்போதைய நிலையில் பங்களாதேசம் வந்து சீனாவுடனான உறவுகளை வளர்த்துக் கொண்டிருக்கின்றது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நேபாளமும் அவ்வாறு தான் இருக்கு. இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த வெளிவிவகார கொள்கை, இப்ப சாகார் என்று சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் ஆரம்பித்தது வந்து அயல் நாடுகளை நல்லுறவுகளை வலுப்படுத்துவது. ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் அது பெரிதாக வெற்றி பெறவில்லை என்பது தெளிவானது. அந்த வெற்றி பெறாத ஒரு நிலைமை இந்த ஒரு வெளிப்பாடாகத்தான் தற்போதைய இந்த அணை பிரச்சனையும் வந்து நிற்கிறது.
ஆனா இப்போ சீனா வந்து எதிர்காலத்துல அதை மறைமுகமாக மற்ற நாடுகளை பணிய வைக்கிறதுக்கு கூட இதை பயன்படுத்தலாம்.
உண்மைதான். சீனா என்னென்று சொன்னால் இப்ப பெருமளவில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சீனா பெருமளவான ப்ரொஜெக்டுகளை வெளியில் வெவ்வேறு நாடுகளில் செய்து கொண்டிருக்கிறார். ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம். இப்ப இலங்கையில் கூட நீங்கள் பார்க்கலாம், துறைமுகத்தை ஒன்று தசம் ரெண்டு பில்லியன் டாலர்களுக்கு கட்டினார்கள். அந்த துறைமுகத்துக்கான கட்டுப்பணம் வந்து நூறு பில் நூறு மில்லியன் டாலர்களை இலங்கை அரசு கட்ட வேண்டும். அதை கட்ட முடியாத என்ற சமயத்தில் தொண்ணூற்றி ஒன்பது வருட குத்தகைக்கு அதனை எடுத்திருக்கிறார்கள். இப்ப கடனை கொடுத்து அதனை எடுத்து விட்டார்கள். அதே போலதான் இப்ப பங்களாதேசத்தில் கூட ரஷ்யா வந்து ஒரு அணு மின் நிலையத்தை கட்டுகின்றது, கிட்டத்தட்ட பன்னிரண்டு பில்லியன் டாலர்கள் பெறுமதியானது. அப்ப அந்த அணு மின் நிலையம் கட்டி முடிப்பதற்கு பத்து இருபது வருடங்கள் எடுக்கும். அதன் பின்னர் அதனை நிர்வகிப்பது, பிறகு அதனை டீகமிஷன் என்று சொல்லி கிட்டத்தட்ட அறுபது வருடங்களுக்கு அந்த நாடு ரஷ்யாவை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். இவ்வாறு அவர்கள் நீங்கள் கூறுவது போல ஒவ்வொரு நாடுகளில் அவர்கள் மேற்கொள்கின்ற, இப்ப சீனாவோ அல்லது ரஷ்யாவோ அல்லது அமெரிக்காவோ மேற்கொள்கின்ற முதலீடுகள் என்பது ஏதோ ஒரு வகையில் அந்த நாடுகளை தங்கள் வசம் வைத்திருப்பதற்கான ஒரு தந்திரோபாய முயற்சி தான். என்று சொன்னால் அவர்கள் நிதியை ஒருபோதும் அரசியல் கலக்காமல் நிதியை வழங்குவதில்லை. அந்த நிதியின் பின்புலத்தில் ஏதோ ஒரு அரசியலை வைத்துத்தான் அவர்கள் அதனை கொடுப்பார்கள். சீனாவின் கடனுதவிகளும் அவ்வாறுதான்.
அப்போ இரண்டாயிரத்தி இருபதுல இந்த எல்லை பிரச்சனை இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வெடித்தது இல்லையா? அது போன்ற சமயங்கள், அது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் வந்தது அப்படின்னா சீனா இந்த டேம் மூலமா இந்த தண்ணீரை கட்டுப்படுத்துவதோ இல்ல திறந்து விடுறது மூலமாகவோ இதை சமன் செய்ய பார்ப்பாங்க.
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப நீர் இது வந்து இப்ப சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இது மட்டும் பிரச்சனை இல்லை. இப்ப சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தகமும் ஒரு பிரச்சனை. இப்போது இந்த அப்ப எதிர்ப்பை சீனா எவ்வாறு காட்டும் என்று கேட்டபோது இது சீனா மன்னிக்கவும் இந்தியா எதிர் எதிர்ப்பை எவ்வாறு காட்டும் என்று கேட்டபோது இந்தியாவால் எதனை எந்த நிலைக்கு செல்ல முடியும் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இப்ப சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தகம் மிக முக்கியமாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டு அது நூற்றி முப்பத்தி ஆறு பில்லியன் டாலர்களாக உயர்ந்திருக்கு. இப்ப சீனாவில் இப்ப கடந்த வருடம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது நூற்றி இருபத்தி ரெண்டு பில்லியன், இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது நூற்றி பதினாறு பில்லியன். அப்ப ஆனால் இப்போதுதான் இந்தியாவின் ஏற்றுமதி கடந்த வருடம் தான் ஓரளவு ஆறு விகிதம் அதிகரித்திருக்கு. இப்ப அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், காசான் பகுதியில் இடம்பெற்ற பிரிக்ஸ் மாநாட்டிற்கு முன்னர் இந்திய பிரதமரும் இந்தியாவும் சீனாவும் வந்து ஒரு போர் நிறுத்தத்தை அறிவித்திருந்ததும் லடாக் பகுதியில், அங்கு படைத்தளபதிகள் பரிசில்களை பரிமாறிக்கொண்டதும் ஒரு சிநேகபூர்வமான நடவடிக்கைக்கு வித்திட்டதும் வந்து கூடுதலாக வர்த்தகம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்ததாக தான் பார்த்தனர். இந்தியாவில் இருக்கின்ற பெருமளவான வர்த்தகர்கள் அதனை பிற இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்ததாகவும், ஏனென்றால் இது சீனாவுடனான ஒரு உறவுகளை மேற்கொள்ள வேண்டும், அதன் மூலம் தான் இந்தியாவின் பொருளாதாரத்தை கட்டி வளர்க்க வேண்டும். அப்ப இரண்டு நாடுகளும் ஒரு எல்லைக்கு மேல் சண்டை பிடிக்க முடியாது என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அப்ப இரண்டு நாடுகளும் எச்சரிக்கைகளை விடுக்கலாம், சில சில அழுத்தங்களை கொண்டு வரலாமே தவிர, ஆனால் இரண்டு பேரும் ஒருவரில் ஒருவர் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கிறார்கள். இப்ப உதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப இந்தியா வந்து சீனாவுக்கு மேல் ஒரு படை நடவடிக்கை எடுக்கும் என்று சொன்னால் அமெரிக்கா இலகுவாக நூறு பில்லியன் டாலர்களை அள்ளி கொடுக்கும், உக்ரைனுக்கு கொடுத்த மாதிரி போல கொடுக்கும். ஆனால் அதனால் என்ன பிரயோசனம் என்பதுதான் பிரச்சனை. ஏனென்றால் இந்தியாவும் பக்கத்து நெய்பர்ஸ் கடுமையான இருதரப்பு நாடுகளும் மக்களும் பெரும் சீரழிவு, இப்போது உக்ரைனில் ஏற்பட்ட மாதிரியான ஒரு சீரழிவாகத்தான் இருக்கும். அப்ப அப்ப இதில் வந்து இப்ப முன்னர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த சம்பவம், அதில் இருதரப்பிலும் படையினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னர் பல சுற்று பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்தன. பின்னர் இந்த பிரிக்ஸ் மாநாட்டின் போது கூட ஒரு இணக்கம் ஏற்பட்டிருந்தது. அதன் பின்னர் வந்து அஜித் தோவல் வந்து சீனாவின் வெளிவிவகார அமைச்சரை டிசம்பர் பதினெட்டாம் தேதி சந்தித்தார். ஆனால் அவர் சந்தித்த ஒரு பதினெட்டு பத்து நாட்களில் இவ்வாறான திருப்பமும் இவ்வாறான பிரச்சனைகள் எழுந்திருக்கு.
இப்போ சீனா அதனுடைய நிலைப்பாடுல உறுதியாக இருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும் போது இந்த திட்டத்தை கைவிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதா?
இந்த திட்டங்கள் சீனாவுக்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கு. அடுத்தது பொருளாதாரம். இது மின்சார உற்பத்தி வந்து இப்ப இந்தியா கூட நீங்கள் பார்க்கலாம், அதானி குழு குழுமத்தை பொறுத்தவரையில் ஆஹ் பங்களாதேசத்துக்கு மின்சாரத்தை ஏற்றுமதி செய்கிறார்கள். இப்போது மின்சாரத்தை ஏற்றுமதி செய்வது கூட ஒரு வர்த்தகமாக மாறிவிட்டது. இப்போது இலங்கைக்கும் அவ்வாறு தான் செய்ய போகிறார்கள். அப்ப இந்த இப்ப இதுல வர்ற மின்சாரம் வந்து சீனாவுக்கு போதுமாக இருந்தால் சீனா அண்டைய நாடுகளுக்கு அதனையும் ஏற்றுமதி செய்ய செய்ய முடியும். இப்போது ஆஹ் பங்களாதேசம் சொல்கின்றது என்னென்று சொன்னால், தான் அதானியின் ப்ரொஜெக்டில் இருந்து வெளியேறப் போகிறேன் கூறுகிறார். அந்த திட்டத்தை நாளைக்கு சீனா கைப்பற்றலாம். ஏனென்றால் கிட்டத்தட்ட அதானி குழுமத்துக்கு ரெண்டு பில்லியன் டாலர்களை அவர்கள் வில்லாக செலுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தகம். இது நாடுகளுக்கு இடையிலான ஒரு வர்த்தக போட்டி.
ஆனா இதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது இல்லையா? இவ்வளவு ஆபத்துகள் நிறைந்ததாக இருக்கு இந்த திட்டம். சீனாவுடைய பொருளாதாரம் அவங்களுடைய பெனிஃபிட் ஒரு பக்கம் அப்படின்னு இருந்தா கூட பாதிப்பு நமக்கு அதிகமாக இருக்கு. அப்ப இதை தடுக்கவும் முடியாது அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும்? மேற்குலக நாடுகள் உதவியும் நீங்க சொல்ற மாதிரி அமெரிக்கா போருக்கு வேணா கொடுப்பாங்களே தவிர வேற நம்மளால என்ன செய்ய முடியும்? இந்தியாவால என்ன செய்ய முடியும் இதுல இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு?
அது அதுதான் அந்த உலகம் அவ்வாறு தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்போ எந்த நாட்டையும் எந்த நாடும் ஆக்கிரமிக்கலாம் என்ற ஒரு நிலைக்கு நாங்கள் வந்துவிட்டோம். சிரியாவில் இடம்பெற்ற பிரச்சனை, சிரியா பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்துக் கொண்டது. உக்ரைனில் ரஷ்யாவின் உக்ரைன் பகுதிகளை ரஷ்யா தனதாக்கி கொண்டது. ஏன் டொனால்ட் ட்ரம்ப் கூட கிரீன்லாண்டை தான் கைப்பற்றுவேன் என்று கூறியது. மெக்சிகோவை தான் கைப்பற்றுவேன், ஏனென்றால் மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகத்தில் முன்னூறு பில்லியன் டாலர்கள் வந்து வரியாக போகிறது. கனடாவை தனதொரு மாநிலமாக மாற்றுவேன் என்று அவர் கூறியது என்று சொல்லி இப்ப ஆப்பிரிக்க நாடுகளை பார்க்கலாம் அல்லது ஆசிய நாடுகளை பார்க்கலாம். பல நாடுகள் இவ்வாறான நடவடிக்கைகள் மெல்ல மெல்ல இறங்கி விட்டார்கள். ஐக்கிய நாடுகள் சபையினதோ அல்லது வேறு எந்த அமைப்புகளினதோ விதிகள் கூட இப்ப பெருமளவில் புறந்தள்ளப்படுவதாக காசா போரில் கூட நீங்கள் பார்க்கலாம். பெருமளவான விதிகள், எந்த விதிகளையும் யாரும் மதிக்கவில்லை என்பதுதான் தெளிவாக தெரியும்.
ஆஹ் பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு ஆபத்துகள் இருக்கின்றது. சீனா இது ஒரு மறைமுக போரை தான் இதை வந்து தொடுக்க இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இதிலிருந்து நாம் எப்படி மீளப் போகிறோம் என்பதுதான் நம்முடைய நாட்டில் உள்ள அரசியல் ராஜதந்திரமாகவே இருக்கும். நன்றி உங்களுடைய தகவல்கள்.
நன்றி.
Milky Mist paneer, high protein paneer.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.